திருவோணம் மற்றும் தை அமாவாசை சிறப்புகள். வணக்கம் நண்பர்களே. நம்மில் பலருக்கும் தெரிந்திருக்கும் திருவோணம் மற்றும் தை அமாவாசை ஆகிய இரண்டும் நம் தமிழ் கலாச்சாரத்தில் மிக முக்கியமான புனித நாள்களாகும். நம் முன்னோர்கள் இந்த நாள்களை மிகவும் சிறப்பாக கொண்டாடி வந்திருக்காங்க. ஏன் தெரியுமா? இந்த நாள்கள்ல செய்யற வழிபாடுகள், தியானங்கள் எல்லாம் நம் வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும்னு நம்பிக்கை. நம்ம முன்னோர்களோட கலாச்சாரத்தை பாதுகாக்கிறது மட்டுமில்லாம அந்த நாள்கள்ல இருக்கிற அறிவியல் ரீதியான விஷயங்களை நாம புரிஞ்சுக்க வேண்டியதும் ரொம்ப முக்கியம். இந்த வீடியோல திருவோணம் மற்றும் தை அமாவாசை பத்தின சில முக்கியமான விஷயங்களை பத்தி பார்க்க போறோம். தெய்வீக அருளையும் முன்னோர்களோட ஆசீர்வாதத்தையும் பெற இந்த நாள்கள் எப்படி உதவும்னு தெரிஞ்சுப்போம். வாங்க ஆரம்பிக்கலாம். திருவோணம்னா திருமாலுக்கு உகந்த நாள். திருப்பதி கோவிந்தராஜர் கோயில் எல்லாம் கூட்டம் அலைமோதும். பாற்கடல்ல கிடைச்ச அமிர்தம் திருவோண நாளதான் வந்ததுன்னு சொல்றாங்க. திருவோண நட்சத்திரத்தில பிறந்தவங்க இந்த நாள்ல விரதம் இருந்து வழிபட்டா சிறப்பாம். பித்ரு தர்ப்பணம் மற்றும் தானங்கள். முன்னோர்களை நினைச்சு தை அமாவாசைய நாள தர்ப்பணம் செய்யறது மிகச்சிறப்பு. தன தானம். தை அமாவாசைய நாள ஏழைகளுக்கு தானம் செஞ்சா புண்ணியம் பல மடங்கு கிடைக்கும். வீட்டில் நன்மை சேர்க்கும் வழிபாடுகள். தை அமாவாசைய நாள வீட்ல தீபம் ஏத்தி வழிபட்டா தோஷங்கள் நீங்கும். வம்ச விருத்தி. பித்ருக்களோட ஆசீர்வாதத்தால குடும்பத்துல நல்லது நடக்கும், பிள்ளை பேரு கிடைக்கும். இந்த திருவோணம் மற்றும் தை அமாவாசை நாள்கள நாம எல்லாரும் சேர்ந்து வழிபாடுகள் செய்து நம் முன்னோர்களை நினைவு கூறி தெய்வீக அருள பெறுவோம். இந்த நாள்கள் நமக்கும் நம் குடும்பத்திற்கும் எல்லா நலன்களையும் வளங்களையும் அள்ளித்தர வேண்டுமென்று வணங்கி வாழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.